நான் ஏழு ரெண்டு ஏழு ஆடிங்க, தயவு செய்து ஆடி ஆடி பண்ண வேணும். ஏழு ரெண்டு ஏழு ஆடிக்க.
சார் எது எந்த டீம்? ஐசிசி இங்கே இருக்கா? அண்ணா டே நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சு கயிறு போட்டு கட்டியிருக்கேன் சேஃப்டியா. டேபிள வேணா நீங்கள் டேபிளை சென்டர் பண்ணிக்கிதாங்க. டேபிளை சென்டர் பண்ணு.
பிளேயரை கொஞ்சம் கையில் எடுங்க.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி ஒன்று ஒன்று.
ஏப்பா டேபிளை நல்லா ஒட்டி போடு இந்த பக்கம். அப்போ டிவிக்காரரே தைரியமாக இருக்கிற, அப்புறம் என்ன பாதி
Third raid, do or die.
அங்கே இருந்தால் வராது. அதான் வராது வராது. அங்கே வந்தோன்னா எங்களுக்கு எங்கள் லைன் வராது. இல்லை அந்த சுத்துற டைப் போட்டு அதை எடுத்துட்டு வாங்க.
Saravanapatti ஒன்று.
கணுவாய் ஒன்று, Saravanapatti ஒன்று, கணுவாய் மூன்று. இரண்டு புள்ளி முன்னணி கணுவாய்.
செகண்ட் ரவுண்டு போதுங்க.
டிவி ஆ கேபிள் போட லைவ், அவங்க லைவ் பார்க்குறது அப்படியே வைங்கன்னாரு. எது கேட்குறாங்களோ கேபிள் நம்மளுது போகும்போது மறந்துடக்கூடாது. ம்
கணுவாய் ஏழு, Saravanapatti இரண்டு.
பேட்டரி போட்டு பேட்டரி ஒம்பது தான் இருக்குது. பேட்டரி போட்டு
ஐந்து புள்ளி முன்னிலையில் கணுவாய்.
சார்ஜர் போட்டு பேட்டரி போதும். அது இருபது பாயிண்ட்டுக்கு கீழே போனால் பத்து பாயிண்ட் போகையில் கேபிள் சார்ஜ் போட்டால் போதும். டிவிக்கு தெரியுமில்ல எப்படி இது பண்ணணுன்ட்டு. டிவிக்கு லைன் கொடுக்குறது ஒயர் கொடுத்துருக்குது, குத்தி இருக்குது. இல்லை அது அவங்க லைன் இபி லைன் இல்லை இல்லை, அதனால் அவர் கே இது எடுத்துகிட்டு வர கொடுத்துருக்காங்க. இல்லை இங்கே பாரு, இந்த விண்டோ பின்னு இருக்கும். இங்கே பாரு, இந்த விண்டோ பி கொடுத்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் இருக்கும். அதை கொடுக்கணும். கொடுத்துட்டு ஆக்சுவலாக இப்போ கொடுத்துட்டேன், அதனால் வந்துடும்.
கணுவாய் ஒன்பது, Saravanapatti இரண்டு.
அதுக்கப்புறம் லெஃப்ட் கிளிக் பண்ணி
ஏழு புள்ளி முன்னிலையில் கணுவாய்.
வேறு என்ன செல்லு உனக்கு எடுத்துகிட்டு போடணுமா வேண்டியது இல்லையா? எனக்கு வேண்டியது இல்லை, நீங்கள் தான் கூப்பிடணும்னா இதே என்ன பண்ணுற? ஆ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு இப்போ செல்லு இருந்தால் எனக்கு வேணாம், நீ கூப்பிடு, நீ அடக்கி இருக்க மாட்ட, நீ மேட்ச் பார்க்கறதுல கூப்பிட்டு கண்டிப்பாக நான்
அருமையான ஊக்கப்புள்ளி ஐசிசி.
அதில் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் முடிஞ்சால் ப்ரீ குவார்ட்டர் வரும் மாதிரி சொன்னாங்க. ஆ அது என்னென்னா ப்ரீ குவார்ட்டர்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் ஸ்கோர் பண்ணலையும் பண்ணணும், அங்கே டைட்டில் எல்லாம் இப்போ வந்து போடல. இல்லை செல்லில் இருக்குது, என் செல்லில் இருக்குது. அந்த நேம்ஸ் ஏதாவது ஒரு பேரை மைண்டில் வச்சுக்கு, அதை பார்த்து டைப் பண்ணி.
மனோ மெமோரியல் மூணு, ஐசிசி பதினொன்று.
லைவை கேட்டாங்கன்னா லைவ் கொடுத்துரு. ஸ்கோர் போடு.
இதனைத் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாடும் பி ஆர் ஒன் ஃபவுண்டேஷன். அதனைத் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர் அதனை எதிர்த்தாடும் பி ஆர் புரம் ஜூனியர் பாரதராஜபுரம். நான் கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துடலாம். Junior Ashok brothers B R one foundation உள்ள வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம்.
அட நீ வைடா, உடஞ்சதுன்னா நான் ஒன்றும் பிரச்சனை, கிளைம் பண்ணி வாங்கிக்கிறேன். ஏன்டா பயப்படுறீங்க அப்படிங்கிறது.
கணுவாய் பன்னெண்டு, மனோ மெமோரியல் மூணு.
முதல் பாதியில் பதிமூன்றுக்கு மூன்று, தடாகம் பதிமூன்று, Saravanapatti மூன்று, பத்து புள்ளி முன்னிலை தடாகம். கணுவாய் ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாலும் பி ஆர் ஒன் ஃபவுண்டேஷன். அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர் அதனை எதிர்த்தாலும் பி ஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம். நான் கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க, லேட் பண்ண வேண்டாம், டக்குன்னு வந்துருங்க. ரவுண்டு தான் கடைசி round. City police Coimbatore B R Puram junior Varadarajapuram இதான் கடைசி ரவுண்டு, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
கணுவாய் பதினாலு, Saravanapatti மூணு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கணுவாய் பதினான்கு, Saravanapatti மூன்று. ஆனா ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாலும் பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன். அண்ணா உள்ள வந்துருங்க, ரவுண்ட் முடிய போகுது, தயவு செய்து வாங்க. அதனை தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து பிஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம். வந்துருங்கண்ணா, நீங்களும் ரெடியாக இருக்குங்க. பத்து நிமிஷம் தான் இருக்கு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கணுவாய் பதினெட்டு, Saravanapatti மூன்று. Junior Ashok brothers B R one foundation. அண்ணா உள்ள வந்துருங்கண்ணா, லேட் பண்ண வேண்டாம். City police Coimbatore, B R Puram junior Varadharajapuram. நீங்க ரெடி ஆகிக்கங்க. அந்த ரவுண்ட் டக்குன்னு முடிஞ்சுன்னா ஏழு ரெண்டு தான் டைமு, டக்குன்னு முடிஞ்சுக்கும். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதை நேர்த்தாலும் பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன்.
நான் ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாடும் பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன் உள்ள வந்துருங்கண்ணா. ரவுண்டு முடிஞ்சிச்சு, முடிஞ்சுச்சுன்னா வாங்க உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து city police Coimbatore P R Puram junior Varadarajapuram. நான் நீங்களும் அப்படியே கொஞ்சம் பின்னாடியே வந்துருங்கண்ணா. நீங்க தான் கடைசி வந்து கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம்.
இதுல லைன் எடுக்க முடியாது. இதுல இது வேலை செய்யாது. அதுல லைன் ட்ரிப் ஆகி ட்ரிப் ஆகி வருது. சென்டர் லைன் வேலை செய்ய மாட்டேங்குது. அதுல லைன் ட்ரிப் ஆகி ட்ரிப் ஆகி வருது. அதுதான் ட்ரிப் ஆகி ட்ரிப் ஆகி வருது. இதுல லைனே வர மாட்டேங்குது. நாங்களே சார்ஜ் போடுறதுக்கு இந்த பேட்டரி கழட்டிட்டு கழட்டி தான் சார்ஜ் போடுறோம்.
ஆனால் ஜூனியர் அசோக் பிரதர்ஸ் அதனை எதிர்த்தாலும் பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன் வாங்க, டக்குனு உள்ள வாங்கண்ணா. நான் உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் தான் டைம், ஒரே நிமிஷம் தான், ஒரு டீம் முப்பது செகண்ட் தான், உள்ள வந்துடலாம். City police Coimbatore P R Puram junior
ஆ, இதுல கேமராக்கு சார்ஜ் ஏறணும். பேட்டரி ரெண்டு பேட்டரி மாற்றி மாற்றி Charge ஆகிட்டே இருக்குங்க.
Varadarajapuram.
இங்க பாரு,
அங்கே சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு அங்கே கொண்டாந்துருவாங்க.
இருபத்தெட்டுக்கு வந்துருச்சு. அதாவது இப்படி மாற்றி மாற்றி சார்ஜ் போட்டே இருக்கும்.
என்னண்ணே?